Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி என்ன பதிவை பற்றி பார்க்க போகிறோன்னா, மழை காலம் வந்துருச்சு. நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்தோன்னா போடுவாங்க, மழைக்காலங்களில் இந்த மாதிரி பராமரிப்பு கொடுங்க, இந்த மாதிரி பராமரிப்பு கொடுங்க, இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுங்க, இப்படி பல விதமாக நமக்கு அட்வைஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறேன், அதனால் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஃபெர்டிலைசர் கொடுக்கறது, பராமரிப்பு, இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம யோசிக்காத ஒரு விஷயம், சில பேர் அதை பண்ணிக்கிட்டும் இருப்பீங்க, சில பேர் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அதை தாங்க இப்போ உங்ககிட்ட பேச போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? மழை காலம் வந்த உடனே எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை பச்சைன்னு களை செடியாக வளர்ந்து கிடக்கும். பார்த்துருக்கீங்களா? நான் நம்ம வீட்டில் இருந்து வெளியில் கூட உங்களுக்கு காமிக்க முயற்சி பண்ணுறேனே. தரையில் பாருங்களேன், வீட்டுக்கு பக்கத்தில் காலி மனையெல்லாம் கிடக்குது. அதை காமிக்கிறேன் உங்களுக்கு இங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணி. தெரியுதா? காலி மனையிலலாம் எவ்வளவு பசுமையாக செடிகள் வளர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பக்கம் வாங்க, இங்கேயும் பாருங்களேன், தெரியுதா? காலியாக கிடக்கிற இடத்துல எவ்வளோ செடி இருக்குது. இதை எதுக்கு காமிக்கிறா இவ அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. விஷயம் இருக்குதுங்க அதில். மழைக்காலம் வந்தவுடனே நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறத நான் நிறைய பேர் பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கெல்லாம் கமெண்ட்ஸை படிக்கிற பழக்கம் எனக்கு உண்டுங்க. வீடியோ பார்க்குறனோ இல்லையோ கமெண்ட் நிறைய படிப்பேன். அது மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு இந்த செடி கொடுங்க, அக்கா இந்த செடி கொடுங்க கெஞ்சுவீங்க. ஆனால் அவங்க அதுக்கான பதில் ரிப்ளை கூட போட்டிருக்க மாட்டாங்க, எதுவுமே போட மாட்டாங்க. சில பேர் வந்து நான் இந்த விதையெல்லாம் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நீங்கள் குறை சொல்லுவீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் நாங்கள் அப்படி கொடுக்குற பழக்கமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது, ஓகேங்களா? என்ன அப்படின்னா, சரி நம்ம இப்போ விஷயத்துக்கு வரலாம். மழை பெஞ்ச உடனே இந்த இப்படி செடியெல்லாம் இருந்தால் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மெல்லாம் சில பேர் வந்து பெண்கள் வந்து யாராவது நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா பார்த்துட்டே போவாங்க, சில பேர் வந்து நல்ல நகை போட்டிருந்தா பார்த்துட்டே போவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி டெரஸில் இல்லைன்னா கார்டன் மேலே இல்லை செடிகள் மேலே ஒரு காதல் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே பார்த்தாலும் இந்த செடியையும் தரையையும் பார்த்துக்கிட்டே போவோம். எங்கேயாவது நர்சரி இருக்கா, இந்த செடியில் ஏதாவது நமக்கு கிடைக்குமா, அப்படி யாரையுமே பார்க்க மாட்டோம், செடியவே தரையில் பார்த்துக்கிட்டே போவோம். நான்லாம் அப்படித்தான், கட்டாயம் நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்கன்னு சொல்லி எனக்கும் தெரியும். ஏன்னா நம்மளெல்லாம் மாற்ற முடியாது. இந்த செடி மேலே இருக்கிற ஈடுபாட்டில் பக்கத்தில் யார் வராங்க என்ன வராங்க தெரியாது, செடி என்ன இருக்குது ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போம். அது மாதிரி வீடு, ஒரு வீடெல்லாம் கடந்து போனோம்னா எல்லாரும் அந்த வீட்டினுடைய அழகை பார்ப்பாங்க, அது இதுன்னு எது எதையோ பார்ப்பாங்க. நம்ம மட்டும் அவங்க வீட்டில் என்ன செடி வச்சுருக்காங்க, ஏதாவது கேட்டால் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம்ல. இப்போ உங்களுக்கான பதிவு தான் இது. மழை காலங்களில் அப்படியே களைச்செடி மாதிரி நிறைய செடிகள் வளரும். அது எல்லாமே நமக்கு தேவையானது. அழிந்து போன நம்முடைய மூலிகைகள், நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் பயன்படுத்தின மூலிகைகள், அதையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா 1000 500ன்னு அதுக்கு ரேட்டு. மூலிகைகள் வேணுமா அதுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்லாம் சொல்லி வீடியோ போடுறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். மூலிகைகள் பற்றி இந்தந்த மூலிகை இப்படி இப்படி இருக்குங்கிறத நீங்கள் நாலேஜ் எடுத்துக்கோங்க. கூகுள் பண்ணிங்கன்னா அழகாக அந்த மூலிகைகள் எல்லாம் நமக்கு பெயரோட அதனோட ஃபிகரு, பூவு, இலை எல்லாமே வந்துடும். ஸோ அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ தேட ஆரம்பிக்கணும். இப்படி செடிகள் எல்லாம் வளர்ந்து கிடக்கிற இடத்துல போனீங்கன்னா என்னென்ன செடிகள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 செடி உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சிருக்கேன். இந்த தண்ணி இருக்கிற பக்கம்லாம் போனீங்கன்னா நெற்பவளம் கிடைக்கும், சரிங்களா? இதுதான் நெற்பவளம். அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா அது என்ன செடி, காணாவாழை குப்பை மாதிரி வளர்ந்து கிடக்கும். சாரணக்கீரை குப்பை மாதிரி வளர்ந்து கிடக்கும். அப்புறம் மூக்கிரட்டை. இது ஒவ்வொன்றும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுங்க, அதனால தான் சொல்கிறேன். அப்புறமா துத்தி, துத்தி கூட நம்ம வீட்டில் இருக்குது. இதெல்லாம் சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது, சரிங்களா? அப்புறம் அவுரி, அப்புறம் கொளிஞ்சி, இதெல்லாம் குப்பை மாதிரி வளர்ந்து கிடக்குங்க எல்லா பக்கமும். அதனால அது மாதிரி தூதுவளை, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தூதுவளை போகிற இடமெல்லாம் வளர்ந்து கிடக்குது. ஸோ தூதுவளை வளம். அப்புறம் கண்டங்கத்திரி, அதெல்லாம் குப்பை மாதிரி வளர்ந்து கிடக்கும். அதெல்லாம் பிடுங்கி அப்படி எங்கே போனாலும் ஒரு டூல்ஸ் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே தோண்டி ஒரு கேரி பேக் எப்பவும் பேக்கில் இருக்கணும். டக்குன்னு தூக்கி மண்ணோட தூக்கி வச்சுக்கோங்க. அந்த மழைக்கு அது ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கையில் வச்சு கொண்டு வந்தீங்கன்னாலும் அது எதுவுமே ஆகாது. இதெல்லாம் நீங்கள் வந்து மூலிகையாக வீட்டில் வந்து அழகாக வளர்த்துக்கலாம், சரிங்களா? அது மாதிரி தக்காளி எல்லாம் வந்து வளரும். அது மூலிகை இல்லைனாலும் தக்காளி, பூசணிக்காய், தடியங்காய், அதெல்லாம். அது மாதிரி இங்கே பாருங்கள் தும்பை, இதெல்லாம் வந்து குப்பையில் பிடுங்கிட்டு வந்தது தாங்க. வேற என்ன சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. முசுமுசுக்கை, அதுக்கப்புறம் முடக்கத்தான், இந்த மாதிரி மூலிகைகள்லாம் வந்து ஏகப்பட்டது தெருவில் அப்படியே இந்த மழை தூறிக்கிட்டே இருந்துச்சுன்னாவே இத்தனை மூலிகைகள். நான் ஒரு 10-15 சொல்லிட்டேன். இன்னும் எனக்கு தெரியாத நிறைய மூலிகைகள் இருக்குது. உங்களுக்கு நாய்க்கடுகு, அப்புறம் நாயுருவி, ஏகப்பட்டது இருக்குங்க. இதெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக அப்படி வளர்ந்து கிடக்கும். கட்டாயம் இதெல்லாம் பிடுங்கிட்டு வந்து வச்சுட்டு என்கிட்ட நீங்கள் சொல்லணும், அக்கா நான் இந்த மாதிரி, இல்லை சகோதரி இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ இது நீங்கள் சொன்னதுனால எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வளர்த்துட்ருக்கோம் ஆமாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். நானும் இப்போ அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர்ட்ட அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நட்புகள்கிட்ட உறவுகள்கிட்ட சொல்லி வைங்க. கிராமத்தில் இருக்காங்கன்னா இந்தந்த செடின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருங்க. நான் கொடுத்துருக்கேங்க, நேற்று ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன் அவங்கக்கிட்ட.
அந்த லிஸ்ட்டில் இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதோ கொடுங்க. இப்படி ஒரு 10 பேர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு 2 செடி கொடுத்தா கூட சும்மா ஆற்றுக்கு போகிறப்ப பிடுங்கிட்டு வந்து தருவாங்கங்க, குளத்துக்கு போகிறப்ப பிடுங்கிட்டு வந்து தருவாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடி வளர்த்துடலாம். வளர்த்துட்டு நம்ம அவங்களுக்கு வளர்த்து வளர்த்து நம்மளும் ஷேர் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நம்மளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். வீட்டிலையே வளர்க்குறனால சுத்தமாக இருக்கும், ஆர்கானிக்காக வளர்க்கலாம். இழந்து போன நிறைய அரிய விஷயங்களை நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம், கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதை நான் பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் இந்த வேலையை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கட்டாயம் நம்ம எல்லாருமா சேர்ந்து எவ்வளோ மூலிகைகள் கேதர் பண்ணியிருக்கோம் இந்த மழை முடியறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் என்கிட்ட ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? நானும் எவ்வளோ மூலிகைகள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், எவ்வளோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு இடத்துல மூலிகைகள் எல்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு பதிவையும் மிக விரைவில் போடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, happy gardening, stay healthy. Okay, bye friends.